கீர்த்தி சுரேஷ் பத்து கிலோ எப்படி வெயிட் லாஸ் பண்ணாங்க அப்படின்றத பற்றியும் அண்ட் இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றத பற்றியும் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? அவங்களுடைய வெயிட் லாஸ் ஜேர்னி பற்றி ஷேர் பண்ண கீர்த்தி சுரேஷ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் கொஞ்சம் பருமனாக இருந்தேன். அதுக்கப்புறம் அதை குறைக்க நான் அதிகமாக கார்டியோ செஞ்சேன். கார்டியோவில் கான்சென்ட்ரேட் பண்ணதால வெயிட் லிஃப்டிங் எக்ஸசைசஸ் நான் பண்ண தவறிட்டேன். அண்ட் இந்த டைமில் ரொம்பவே ஸ்ட்ரிக்டான டயட்டும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இதனால என்ன ஆச்சு அப்படின்னா மசில் லாஸ் நிறைய எனக்கு ஏற்பட்டுச்சு. இந்த ப்ராசஸ்னால சீக்கிரமாகவே எனக்கு வெயிட் லாஸ் ஆகிடுச்சு. இதுக்கு ரிசல்ட்டாக நான் ரொம்பவே அளவுக்கு மீறி ஒல்லி ஆகிட்டேன் அப்படின்னும் என்னுடைய ஃபேஸ் ஷேப்லாம் ரொம்ப லீன் ஆயிடுச்சு அப்படின்றதும் எனக்கே தெரிஞ்சுது. ஸோ நான் தேவையில்லாமல் அதிகமாக வெயிட் லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஒர்க் அவுட் ஸ்கெடியூலையே நான் சேஞ்ச் பண்ணேன். இப்போ என்னுடைய ஒர்க் அவுட்ஸில் வெயிட் தூக்குற எக்ஸசைஸையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஃபாஸ்டர் ரிசல்ட்ஸை விட ஹெல்த்தியான கன்சிஸ்டண்ட்டான ஒரு லைஃப் ஸ்டைலை வாழணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அதனால எக்ஸ்ட்ரீமாக போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணிக்காம ஒரு கோலை செட் பண்ணி அந்த கோலை நோக்கின ஒரு ஜேர்னியாக இருந்தால் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணலாம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய weight loss and fitness journey பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க.
சில்லற இல்ல, போங்கடி.